அன்பிற்கினிய நம்முடைய கழகத் தலைவர் மாண்பு முதல்வர் அவர்கள் இந்த திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைத்திருக்கிறார்கள். இது எந்த இயக்கத்திலும் யாருக்கும் கிடைக்காத ஒரு நல்வாய்ப்பு. மற்ற இயக்கங்களில் தொண்டர்கள் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அனைவரும் இதுபோல் குடும்பத்தோடு சென்று மணமக்களை வாழ்த்துவது, திருமணத்தை நடத்தி வைப்பது என்பது வேறு எந்த இயக்கத்திலும் காணாத காட்சி. நம்முடைய கலைஞருடைய குடும்பம் மட்டும்தான் தொண்டர்கள் அவருடைய விருப்பத்துக்கேற்ப குடும்ப சகிதமாக வந்து இந்த திருமண விழாவை நடத்தி வைத்து வாழ்த்துவது என்பது நமக்கு கிடைத்த பெரிய பேறு. பரணிக்குமார் அவர்கள் தலைவர் அவர்களோடு கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் அனைத்து பகுதிகளுக்கும் தமிழ்நாடு முழுவதும் அவரோடு சுற்றுப்பயணம் செய்து உடன் இருந்தவர். அவரெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகுதான் அவர் தலைவரோடு சென்றிருக்கிறார். ஆனால் அவருடைய தந்தையார் பாலகிருஷ்ணன் அவர்கள், அவருடைய வாழக்காமண்டி பாலகிருஷ்ணன் என்றுதான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எங்கேயா பாலகிருஷ்ணன் அப்படின்னு கேட்பார். கழகம் எப்போது சிரமமாக இருக்கிற காலத்திலெல்லாம் திருச்சியிலே அவர்தான் உற்ற துணையாக அண்ணன் அன்பில் அவர்களுக்கு துணையாக இருந்து இந்த பகுதியிலே கழகத்தை வளர்ப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அப்போதெல்லாம் நேரடியாக STD என்பது அவருடைய இல்லத்தில் சென்றுதான் கழக தோழர்கள் நேரடியாக தொலைபேசியிலே பேசுவதற்கு அவருடைய தொலைபேசி தான் உபயோகப்படும். எல்லா நகரங்களிலும் எல்லா இடங்களிலும் எங்கு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக அவருடைய பொருள் உதவியும் இருக்கும், உடனும் இருப்பார். எனவே பாலகிருஷ்ணன் அவருடைய பிள்ளைதான் நம்முடைய பரணிக்குமார் அவர்கள். இருமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தலைவருக்கு மிக நெருக்கமாக இருந்து காரோட்டி கண்ணப்பன் என்று கலைஞருக்கு சொல்வது போல நம்முடைய தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர். இதை கூட முதலமைச்சராக இருந்து குடும்ப சகிதமாக வந்து அவர் மீது இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயத்திலே இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார். எனவே கழகம் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்தவர், கழகத்திலே தலைவர்களுக்கு உறுதுணையாக பணியாற்றி கொண்டிருக்கிறவருடைய குடும்பத்தில் நடைபெறுகிற நிகழ்ச்சி. திருச்சியிலே பார்த்தால் நீங்கள் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் அவர்களும் காங்கிரசும் உறுதுணையாக இருந்து எல்லா இடம் தேர்தலிலும் வெற்றி பெற்ற காலத்தில் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் திருச்சி மாநகரிலே திமுக சார்பின் 30,000 வாக்குகள் தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்குகளை பெற்று நகர்மன்ற தலைவராக உருவாகினார்கள். அப்போது தலைவர் அவர்கள் மிக மகிழ்ச்சி. தலைவருக்கு, நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு அழைத்து நெஞ்சுருக பாராட்டினார்கள். அப்படி மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல செல்வாக்குள்ள குடும்பம். இன்றைக்கும் கிழக்கு தொகுதிக்கு போனால், வரகநேரி பகுதிக்கு சென்றால் அவருடைய உறவினர்கள் தான் முழுமையாக இருக்கக்கூடிய இடம். எனவேதான் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்திலும் வெற்றி பெறவில்லை. திருச்சியில ஒரே இடம் வெற்றி பெற்றது, அது கிழக்கிலே தான் வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் அப்படி பணியாற்றிய காரணத்தால் தான் அது வெற்றி பெற்ற காலம். எனவே அப்படிப்பட்ட குடும்பத்தில் நம்முடைய தலைவர் வந்து திருமணத்தை நடத்தி வைப்பது, அந்நியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள், மாப்பிள்ளை மகள் வந்திருக்கிறார்கள், உறவினர்கள் எல்லாம் முழுமையாக இங்கு வந்து இந்த திருமணத்தை நடத்தி வைத்து வாழ்த்துகிறார்கள். அனைவரின் சார்பாக நம்முடைய தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மணமக்கள் வாழ்க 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 என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.